மன்னார் காற்றாலை திட்டம் மக்களின் கருத்தறிந்து மாற்று பொறிமுறை ஒரு மாத காலத்துக்கு பணிகளை இடைநிறுத்த வன்னி எம்பிக்களிடம் ஜனாதிபதி உறுதியளிப்பு என்பதாக புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக அந்த செய்தி இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. உட்பக்கத்திலும் அது குறித்த பிரதான செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கும் திட்டத்தை ஒரு மாத காலத்திற்கு இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் காற்றாலை மற்றும் கனிய மண் அகழ்வு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் ஒன்று நேற்று முன்தினம் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இதன் போலதான் இவ்வகையான விடயங்கள் முக்கியமான பேசு பொருளாக மாறியிருப்பதை பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த சந்திப்பில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுவர் மற்றும் மன்னார் பிரஜைகள் குழு பிரதிநிதிகள் உள்ளிட்ட தரப்பினர் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன் பொழுது மன்னார் தீவில் மக்கள் குடியிருப்புகள் உள்ள பகுதிகளுக்குள் இத்தகைய காற்றாலை திட்டங்கள் தேவையில்லை என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் பிரஜைகள் குழு பிரதிநிதிகள் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அத்துடன் மன்னாரில் காற்றாலை அமைக்கும் திட்டத்திற்கு மன்னார் மக்கள் எதிரானவர்கள் இல்லை என்றும் மன்னார் தீவிற்குள் குடியிருப்புகள் உள்ள பகுதிகளுக்குள் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கும் செயற்பாட்டினையே மக்கள் எதிர்ப்பதாகவும் அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். கடந்த கால அரசாங்கங்களில் இத்தகைய காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைப்பதற்கான அமைச்சரவை அனுமதிகளை வழங்கியுள்ள போதும் காற்றாலை அமைப்பது தொடர்பாக மக்களின் கருத்துக்கள் ஆலோசனைகள் கேட்டறியப்படவில்லை என இதன் பொழுது ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. காற்றாலை திட்டம் தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்துவதுடன் இந்த விடயத்தில் மன்னார் மக்களின் அபிப்பிராயங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர்களால் வலியுறுத்தப்பட்டிருந்தது. மேலும் இந்த மன்னார் காற்றாலை திட்டத்தால் ஏற்படும் சிக்கல் மற்றும் பாதிப்பு நிலைமைகள் தொடர்பாகவும் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையிலேயே குறித்த காற்றாலை திட்டத்தை ஒரு மாத காலத்திற்கு இடைநிறுத்தி மக்களின் அபிப்பிராயங்களை பெறுவதென முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாட்டின் வலுசக்தி தேவைகள் மற்றும் பொருளாதாரத்திற்கு இந்த திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதுடன் அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்தும் பொழுது அனைத்து தரப்பினரின் உடன்பாடும் முக்கியமானது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளதுடன் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினால் அப்பகுதி மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற சிக்கல்களை ஆராய்ந்து அதற்கு அதற்கான தீர்வுகளை வழங்குவதற்கான பொறிமுறையை உருவாக்கவும் இதன் பொழுது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டங்களினால் மக்களின் வாழ்வாதாரம், பொருளாதாரம் மற்றும் மக்களினுடைய இயல்பு வாழ்வில் ஏற்படும் பாதிப்புகள் உட்பட மக்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாட அரசாங்கம் எப்போதும் தயாராக உள்ளதாகவும் ஜனாதிபதி வலியுறுத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பில் வடமாகாண மதத் தலைவர்கள், வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி, கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உப்பாலி சமரசிங்க, வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், வலுசக்தி அமைச்சினுடைய செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், மன்னார் பிரஜைகள் குழுவினுடைய பிரதிநிதிகள் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டிருப்பதான தகவல்களும் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்து இதன் பொழுது அவர்கள் இந்த சந்திப்பின் பொழுது பேசியிருப்பதாகவே செய்திகள் சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் மன்னார் காற்றாலை ஜனாதிபதி தலைமையில் விசேட கலந்துரையாடலின் பொழுது பல்வேறு முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் அவதானிக்கலாம். இந்த விடயம் குறித்து ஜனாதிபதியை மத்திய சுற்றாடல் அதிகார சபையினுடைய மதிப்பீட்டு அறிக்கையின் ஒப்புதல் இல்லாமல் இந்த திட்டம் தொடர்ந்தும் செயற்படுத்தப்படாது என்பதை வலியுறுத்தியிருக்கிறார்கள். சுற்றாடல் அறிக்கைகள் மற்றும் பரிந்துரைகள் உரியவாறு அமுல்படுத்தப்படாமை தொடர்பில் மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே மன்னார் பகுதி மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக இந்த திட்டம் ஒரு மாதத்திற்கு ஒத்திவைக்கப்படுவதாக இங்கே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். அந்த காலகட்டத்தில் பிரச்சினைகளை ஆராய்ந்து விரைவாக தீர்வுகளை வழங்க முயற்சிக்க வேண்டுமெனவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இந்த விடயமும் நேற்றைய தினம் நேற்று முன்தினம் ஜனாதிபதியினால் சொல்லப்பட்டிருப்பதை பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.